ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த முகூர்த்தத்துக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்போ ரெண்டு நாளாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இல்லை. ஏதோ அந்த ப்ரொமோவில் வந்து கார்த்தி ரேவதி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி வந்துடுச்சு. சரி, அட்லீஸ்ட் இந்த ப்ரொமோவையாவது சீக்கிரம் கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா அதையும் இப்படி இழுத்தடிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஒரு ரூமில் உட்காந்துட்டு எப்படிடா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மகேஷை ஒரு வழியாக கடத்திட்டாங்க. ரேவதி மணமேடையில் போயிட்டு உட்காந்துடுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி மாயா வந்து நல்லா ரேவதியை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பார் ரேவதி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அந்த டிரைவரை நீ நம்பாத, அவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். அதனால தான் அன்னைக்கு என்கேஜ்மெண்ட்ல கூட கடைசி நேரத்தில் மகேஷை காணோன்னு சொல்லிட்டு இவன் வந்து உன் கையில் மோதிரம் போட வந்தான்ல, இதுவே உன் மனசுல எதுவுமே இல்லைன்னா அவன் மோதிரம் போட வந்திருக்க கூடாது. இதுல இருந்தே தெரியல அவன் உன் மேலே ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி மனசை குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அக்கா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்ல அதுக்கு மாயா சொல்றாங்க, இல்ல ரேவதி, எனக்கு நம்பிக்கையே இல்லை, நீ தான் ஸ்ட்ராங்கா இருக்க, எனக்கு என்னமோ என்னையும் மகேஷையும் அந்த டிரைவர் கொல்ல கூட தயங்க மாட்டான் அப்படின்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பத்தி தப்பு தப்பா இங்க ரேவதி கிட்ட மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயா மகேஷை கூப்பிடுறதுக்கு ரூமுக்கு போறாங்க. அப்பன்னு பார்த்தா மகேஷை காணா. மகேஷ் நீ எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல மாப்பிள்ளை காணா மாப்பிள்ளை காணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துக்கு வந்து, இங்க பாருங்க ஐயரே, முகூர்த்தம் முடியறதுக்குள்ள இந்த கல்யாணம் நடக்கும், நீங்க மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கார்த்தி நிப்பாங்க. கார்த்தியை பார்த்துட்டு ராஜா நீ போய் மணமேடையில ரெடியாகி உட்காரு அப்படின்னு சொன்னதுமே அங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடும். அப்போ வந்து கார்த்தி கேட்பாங்க, என்ன மேடம் என்னை போய் உட்கார சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்லுவாங்க, இங்க பாரு அந்த மகேஷன்னால நம்ப முடியல, அவன் கடைசி நேரத்துல காலை வாரிட்டான் பத்தியா, அவனுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இருந்தா அவன் இந்த இடத்துல இருக்க வேண்டியதானே, இந்த நேரத்துல எங்க போனான், இதுல இருந்தே தெரியல அவனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே மகேஷை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்திக்கு சாமுண்டீஸ்வரியோட கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கழுத்துல தாலி கட்டவும் அங்க ரெடி ஆயிட்டாங்க. நம்ம தீபாவோட ஆசையை கார்த்தி கடைசியா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தீபா கடைசியா சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னா, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே நம்ம கார்த்திக் வந்து அதுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த சத்தியத்தை இப்போ நம்ம கார்த்திக் வந்து நிறைவேற்றிட்டாரு. கடைசி நேரத்துல நம்ம தீபா வந்து கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ற மாதிரிலாம் காமிச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் வந்து இந்த சீரியலை விட்டு போறதா சில நியூஸ்லாம் நம்ம பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக உண்மை கிடையாது. அவர் இந்த சீரியலை விட்டு போகணுன்னா எப்பயோ போயிருக்கணும். பட் இப்போ தான் வந்து இந்த சீரியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு. இனிமேட்டு தான் கதைக்களம் வந்து செம்மையாக போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.